Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி TN 97 D 9338 Sonalika DI 4 wheel grip. வண்டி வந்து 2024 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியறது பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டேரெக்டாக பார்ட்டிக்கிட்டே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டி ஃபைனான்ஸில் தான் இருக்குது, லோன் இன்னும் முடியல. வண்டி வாங்குறவங்களுக்கு லோன் க்ளோஸ் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவான்னு சொல்லியிருக்காங்க. வண்டி லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால நீங்கள் நேரில் போய் ஆர்சி வண்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் இருக்குது. வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி தருவோம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. லேட்டஸ்ட் மாடல் 24 மாடல் அப்படிங்கிறதுனால வண்டியை நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டியோட ரேட்டு 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பைனான்ஸ் வசதி அப்படிங்கிறது இப்போ அவரால் பண்ண முடியாது, அவர் பார்ட்டி அப்படிங்கிறதுனால கண்டினியூ பைனான்ஸ் வேணால் பைனான்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு எங்கேயாவது லோன் ரெடி பண்ணிக்கணும். CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் நீங்கள் லோன் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி 2024 model Sonalika RX 42 4 wheel grip வண்டி, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் இருக்குது. இன்சூரன்ஸு இல்லை, டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நேரில் போய் ஆர்சிலாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியை நம்ம வந்து நேரில் பார்க்கல, அதனால் நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம விளம்பரம் மட்டும்தான் பண்ணுறோம். வண்டிக்கு டாப் இல்லை, ஊக்கு பம்பர் இருக்குது. நேரில் போய் வண்டியை பாருங்கள். வண்டி TN 97 number D 9338. ஆன்லைன்லேயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சோனாலிகா 4 வீல் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.